அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து ஒரு மனிதர் கேட்டார், அன்ன ரஜுலன் யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, மா எல்பிசுல் முஹரம் மினசியா, எஹ்ராமுடைய ஆடை என்று சொன்னால் என்ன அப்படி என்று கேட்டார். அதாவது ஹஜ்ஜோ உம்ராவோ நாம் மேற்கொள்ளும் பொழுது ஆண்கள் எஹ்ராமுடைய அடையை ஆடையை அணிய வேண்டும். எஹ்ராமுடைய ஆடை என்பது ஹராமாக்கப்பட்ட ஆடை. ஹராம்னா தப்பான வார்த்தை கிடையாது. மக்கா மதினாவை ஹராம்னு சொல்கிறோம். ஹராம் அப்படின்னா தடுக்கப்பட்டது, ஹராம்னா தடுக்கப்பட்டது. அது ஒரு தவறானது கிடையாது வார்த்தை. அது வந்து இது ஒரு தவறான வார்த்தை மாதிரி நம்ம நினைக்கிறோம். தக்பீரே தஹரீமா, தக்பீரே தஹரீமாவை கொண்டு தொழுகை ஆரம்பிப்பதை போன்று அல்லாஹு அக்பர் அப்படின்னு முதல் தக்பீர் கட்டி தொழுகையினுடைய ஆரம்பம் ஹராமாக்கப்பட்ட தக்பீர் அப்படின்னு சொன்னால் தக்பீரே தஹரீமா. அந்த தக்பீரே தஹரீமா கட்டி வஜ்ஜஹத்தோ சனாவோ ஓதுறோம். இப்போ தொழுகை என்பது ஹராமாக்கப்பட்ட தக்பீர். ஹராமாக்கப்பட்ட தக்பீர்னு சொன்னால் தக்பீரே தஹரீமா என்னன்னு சொன்னால் அந்த தக்பீரை கட்டிட்டா சில விஷயங்கள் ஹலால் ஆக்கப்பட்டது ஹராமாக்கப்படும். அதனால்தான் ஹராமாக்கப்பட்ட தக்பீர் அப்படின்றோம். பேசுவது, உண்பது, குடிப்பது, நடப்பது, இது போன்றதெல்லாம் நமக்கு ஹலால் தான். ஆனால் தக்பீரே தஹரீமா, ஹராமாக்கப்பட்ட தக்பீர் நம்ம தொக்பி தக்பீரை தொழுகையில தக்பீரை கட்டிட்டா ஹலால் ஆக்கப்பட்டது ஹராமாக்கப்படுகிறது. அதனால தான் தக்பீரே தஹரீமா. சில விஷயங்கள் ஹராமாக்கப்படுவதை கொண்டு இருக்க காரணத்தினால் தக்பீரே தஹரீமா அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஹராமாக்கப்பட்ட ஆடை அப்படின்னு சொன்னா எஹ்ராமுடைய ஆடை. தொழுகை எப்படி தக்பீரே தஹரீமாவை கொண்டு துவங்குகிறதோ, நோன்பு எப்படி சகரை கொண்டு துவங்குகிறதோ, அதே போன்று ஹஜ்ஜும் உம்ராவும் எஹ்ராமுடைய ஆடையை கொண்டு துவங்குகிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் முதல் ஆரம்பம். தக்பீர் கட்டுற மாதிரி, தொழுகையில தக்பீர் கட்டுற மாதிரி ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக செல்லக்கூடிய ஹாஜிகள் எஹ்ராமுடைய ஆடையை கொண்டு அவர்கள் துவங்குகிறார்கள். அப்படின்னா ஹராமாக்கப்பட்ட ஆடை. மற்ற ஆடையில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஹலால்லாம் சில விஷயங்கள் ஹராமாக்கப்படுகிறது. அதை தான் ரசூலுல்லாஹ் இடத்துல முதல்ல ஆடையை பற்றி கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எஹ்ராமுடைய ஆடை என்று சொன்னால் என்ன அப்படின்னு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வலா தல்பிசுல் குமுச, எஹ்ராமுடைய ஆடை என்பது சாதாரணமாக சட்டை அணிவதை போன்று அல்ல. வலல் அமா இம, தலப்பாகை கிடையாது, தொப்பி தலப்பாக கிடையாது, சட்டை கிடையாது. வலா சராவீலாத்தி, பேண்ட் கிடையாது, கால் ஆடை கிடையாது. அப்போ பேண்ட் போடக்கூடாது, தையல் உடைய சட்டை போடக்கூடாது, தையல் உடைய தொப்பி போடக்கூடாது. என்றாலும் அது வெள்ளை நிறத்தினுடைய இரு துண்டுகளாக பிரித்து கொண்டு மேல் ஆடை என்றும் கீழ் ஆடை என்றும் உடுக்கப்படுவதுதான் எஹ்ராமுடைய ஆடை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ எஹ்ராமுடைய ஆடை என்பது வெள்ளை நிற ஆடை, தையல் இல்லாத ஆடை. ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக முதல் முதலாக ஆரம்பிக்கப்படக்கூடிய அமல்களிலே ஆடையில் இருந்து ஆரம்பிக்கிறது. மேலாடை என்றும் கீழ் ஆடை என்றும். பெண்களுக்கு யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஆடைகள் எஹ்ராமுடைய ஆடை. ஆனால் ஆண்களுக்கு தையல் இல்லாத மேல் பகுதி துண்டும் கீழ்ப்பகுதி துண்டும் எஹ்ராம் என்று சொல்லப்படும். அது வெள்ளை நிற ஆடையாக இருக்கிறது. இப்போ இந்த ஹராமாக்கப்படக்கூடிய எஹ்ராம், ஹராம் ஆக்கப்படக்கூடிய இந்த ஆடையை அணிந்துவிட்டால் சில செயல்களை செய்யக்கூடாது. நகத்தை முடியை வெட்டக்கூடாது. ரெண்டாவது, அத்தர் நறுமணங்கள் பூசுவது ஹராம். வேட்டையாடக்கூடாது, சண்டை போடக்கூடாது. இது போன்ற சில சட்டங்கள் எல்லாம் எஹ்ராமுடைய ஆடையிலே நமக்கு வந்துவிடும். பொதுவாக சண்டையிடுவது, அடுத்தவர்களை தாக்குவது அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இது வந்து இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளிலேயே இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள் எல்லாம் அடுத்தவர்களை சுட்டு தள்ளக்கூடியவர்கள் என்று ஒரு பின்பத்தை நாடகமாக நடத்தி அப்பாவி மக்களை காஷ்மீர்ல இருபத்தஞ்சு பேர்களை கொலை செய்திருக்கிறார்கள். இதை செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்று தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் மத துவேஷிகள் என்று சொல்லலாம். அது மதத்தை வச்சு இவர்கள் தான் செய்தார்கள் என்று இனம் காட்டப்படக்கூடிய ஒரு சூழ்ச்சி இந்த இந்திய தேசத்திலே நடைபெற்றாலும் அது எவன் செய்தாலும் அப்பாவி மக்களை கொலை செய்வது என்பது மிகப்பெரிய தவறானது அப்படின்னு தான் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நோன்பு வச்ச நிலையில யாராவது சண்டைக்கு வந்தா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பாளியாக நீங்கள் இருக்கக்கூடிய நேரத்துல யாராவது சண்டைக்கு வந்தா நான் நோன்பு வச்சிருக்கேன்பா, நான் சண்டை போடுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கிருங்கன்னாங்க. பள்ளிவாசலுக்காக தொழுகைக்கு வந்தால் நீங்கள் பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு வராதீங்க, வாயை துர்வாடையோடு வராதீர்கள், பீடி சிகரெட்டு போன்ற அருவருப்பான விஷயங்களை வாயில நீங்க வச்சுட்டு வாய் கொப்பளிக்காம மிஸ்வாக் பண்ணாம அப்படியே வந்து தொழுதீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு முகம் சுளிக்கும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் தீவிரவாதத்தை, பிறருடைய முக சுளிப்பை கூட இஸ்லாம் தடை செய்கிறது. அதே போன்றுதான் எஹ்ராமுடைய ஆடையும். அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு எஹ்ராம் அணிந்து கொண்டு ஹுதைபியா என்ற உடன்படிக்கைக்கு வரும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, மக்காவாசிகள் லால் தடுக்கப்படுகிறார்கள், உம்ராவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா அங்க சண்டை போட்டு காபிர்களை வெட்டி வீழ்த்தி உம்ரா செய்திருக்கலாம். ஆனால் சண்டையை விரும்பல. காரணம் என்னன்னா எஹ்ராமுடைய ட்ரெஸ்ல இருக்கிறோம்னு சொல்லி. அப்போ இஸ்லாம் என்பது ஒரு கடமையை நிறைவேற்றப்படக்கூடிய நேரத்துல தீவிரவாதம் என்று சொல்கிறார்களே, அதை அடியோடு அழித்து ஒழிக்கிறது. சண்டைக்காக சச்சரவுக்காக செல்லக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கடமையினுடைய பிரதானமாக சொல்ல சொல்லி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படி காஷ்மீர்ல பஹல்காமில் நடைபெற்ற சில பொதுமக்கள், சுற்றுலாவுக்காக வந்த அந்த பொதுமக்களை தாக்கி இருக்கிறார்கள் சில தீவிரவாதிகள். அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் தீவிரவாதிகள் தான், அவர்கள் தண்டிக்கப்படக்கூடியவர்கள். என்றாலும் இன்னைக்கு இஸ்லாமிய காஷ்மீரிய தீவிரவாதிகளால் பொதுமக்கள் தாக்கப்பட்டார்கள் என்று பின்பத்தை ஏற்படுத்தினாலும் அந்த தாக்குதல்கள்ல அன்கான்சியஸிலிருந்து நினைவு திரும்பி மீடியாக்களுக்கு சொல்லப்படக்கூடிய மக்கள் என்ன, காஷ்மீரில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு காரணமாக தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் நடுவெளியில் சிக்கிய சுற்றுலா பயணிகளை பத்திரமாக காப்பாற்றிய இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய மசூதிகள். அந்த இஸ்லாமிய மசூதிகள்ல தான் நாங்கள் எல்லாம் தஞ்சம் அடைந்து இஸ்லாமியர்கள் தான் எங்களை பாதுகாத்தார்கள் என்று பொதுமக்கள் சொல்கிறார்கள். சுற்றுலா தலத்துல குதிரை சவாரிகளை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் கூட சில மக்களை காப்பாற்றியதன் காரணமாக அவருடைய இன்னுயிரை மாய்த்தக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். அப்போ இந்த அரசியல் சூழ்ச்சிக்காரர்கள் இஸ்லாமியர்களை தீவிரவாதி என்று சித்தரிக்க வேண்டும் என்று நினைத்து கபட நாடகம் ஆடிய இந்த தாக்குதலுக்கு மாற்றமாக மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாமியர்கள் எல்லாம் தாக்கியதாக தெரியவில்லை, காப்பாற்றியவர்கள் தான் இஸ்லாமியர்கள் என்று இன்னைக்கு மீடியாக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதைத்தான் நமக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தேசப்பிதா காந்தியை சுற்றி கொண்ட கோட்சே என்ற ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி, அவன் கையில முகமது இஸ்மாயில்னு பச்சையை